தமிழ்நாட்டு மக்கள் யாருக்குமே திராவிடம் வேண்டாம், எல்லாருமே தமிழ் தேசியத்துக்கே மாறிடுறோம். ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா மக்களுமே ஒத்துமையா வாழணும்னு நினைக்கிறோம். அதை கொடுக்க முடியுமா உங்களால?
பாத்தீங்களா, ஆரம்பத்திலே தட்டி வச்சிருந்தா இது இந்த அளவுக்கு வளர்ந்து நின்றுருக்காது. திராவிடத்தை நாங்க ஏத்துக்கல, தமிழ் தேசியத்துக்குள்ள வரோம். ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஒற்றுமையா வாழணும்னு நினைக்கிறோம். அந்த ஒற்றுமையை உங்களால் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க. இப்போ வந்து இந்த திராவிடம் ஒற்றுமையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அங்க அதை விட்டுட்டு தமிழ் தேசியத்துக்குள்ள வந்தா அந்த ஒற்றுமையை உங்களால கொடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க. முன்னாடிலாம் சாதி ரீதியான பிரிவினை தான் இருந்தது, இப்ப இன ரீதியான பிரிவினை வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. சாதியை மறந்தால் மட்டும்தான் ஒருத்தன் நான் தமிழன் என்கிற தேசிய இன அடையாளத்துக்குள்ள வர முடியும். சாதியை தூக்கிக்கிட்டே வர முடியாது. அப்ப சாதியை விட்டுட்டு இங்க தமிழனா ஒண்ணு சேர்றான். அப்ப என்ன ஆகுது? ஒட்டுமொத்த திராவிட கூட்டத்துக்கும் வயிறு எரியுது. இத்தனை நாளா சாதி ரீதியான பிரிவினையை ஏற்படுத்தி அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தோம், வாக்க அறுவடை பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்ப தெக்க வந்து தேவர் தேவேந்திரர் ரெண்டும் பகையினமாவே வச்சிருந்தோம். வடக்க வந்து வன்னியர் பறையர், விடுதலை சிறுத்தை கட்சி பறையர்களின் ஓட்டை வாங்கி கொடுத்துருவோம், பாமக வன்னியர்களோட ஓட்டை வாங்கி கொடுத்துருவோம். நாங்க ரெண்டு பேரும் தனித்தனி கூட்டணியில இருந்துப்போம். பாமக இருக்கிற கூட்டணியில விசிகா இருக்காது, விசிகா இருக்கிற கூட்டணியில பாமக இருக்காது. இப்ப வன்னியர் ஓட்டு ஒரு பக்கமும் பறையர் ஓட்டு ஒரு பக்கமும் பிரிச்சு நாங்க வாங்கிக்கிட்டு நல்லா சந்தோஷமா இருந்தோம். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு சில பேர் கிளம்பி வந்து வன்னியர் பறையர் ஒற்றுமை, தேவர் தேவேந்திரர், நாங்கள் தமிழர்கள், ஒரு மயிரும் இல்லை எதுவும் இல்லை, நாங்க தமிழர்கள், சாதி பார்த்து ஓட்டு போட்டினா உன் ஓட்டு எனக்கு தீட்டு போடாத அப்படின்னு சொல்லியும் கூட சாதி மத உணர்வு மறந்து முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டு போட்டான். கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறிடுச்சு. வயித்தெரிச்சல் தாங்க முடியாம கடந்து குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பதட்டப்படுறாங்க. இன ரீதியான பிரச்சனை ஏற்படுத்துறாரு. அப்ப இத்தனை நாளா சாதி ரீதியான பிரச்சனை இருந்தது தமிழ்நாட்டுல. அப்பெல்லாம் அந்த பெரியாரிஸ்டுகள் வாய் அமைதியா பொத்திக்கிட்டு இருந்தாங்க. வேங்கை வயல் பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அமைதியா தான் இருந்தாங்க. இப்ப இனம் அப்படிங்கிற ஒற்றுமைகள் வரும்போது பிரிவினைவாதி, பிறமொழி பேசக்கூடிய நபர்களை இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, விஜயகாந்தை பார்த்து வந்தேரின்னு சொல்லிட்டாங்க, தெலுங்கர்னு சொல்லிட்டாங்க அப்படின்லாம் சொல்லி பதிவு பண்றாங்க. விஜயகாந்த் அவர்கள் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதுக்கு அப்புறம் நாங்க விமர்சிக்கிறதும் கிடையாது. அதை முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். விஜயகாந்தை ஒண்ணு இல்லாம ஆக்கி ஒழிச்சு கட்டினதே திராவிடம் தான். பத்திரிகையாளர்களை அனுப்பி அவரை வெறுப்பேற்றுற மாதிரி கேள்வி கேட்டு அவர் சொல்லக்கூடிய சில விஷயங்களை எல்லாம் அப்படியே எடிட் பண்ணி போட்டு, எப்பவும் திருட்டு திராவிடம் எடிட் பண்ணி போடும், கட் பண்ணி வெட்டி ஒட்டி தான் போடும், போட்டு அவரை ப்ரெஷர் ஏற்றி அவரை ஒண்ணு இல்லாம ஒழிச்சு கட்டினது திராவிடம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விஜய பிரபாகரன் அவர்கள் போட்டியிட்ட தொகுதியில கடைசி வரைக்கும் அவர் தான் ஜெயிக்கிற மாதிரி வந்தது. விஜயகாந்தியினுடைய மகன் கடைசி நேரத்துல கோல்மால் பண்ணி நீ தோத்துட்டப்ப வீட்டுக்கு போப்பான்னு சொல்லி அவரை அனுப்பி விட்டதும் இதே திராவிடம் தான். நீங்க கேட்கறீங்களே, நாங்கெல்லாம் ஒற்றுமையா வாழணும், அதை உங்களால கொடுக்க முடியுமான்னு கேக்குறீங்கல்ல, எங்களால கொடுக்க முடியும்.
நாங்க எல்லாரும் வாங்க வாழலாம், ஆனா எங்கள் நாட்டை நாங்க தான் ஆளுவோம்னு சொல்றோம். அதுக்கு காரணம் நாங்க பலவேறு பலவேறு உதாரணங்கள் நாங்க சொல்றோம். உலகம் முழுக்க அடிச்சு துரத்தப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள், தமிழ்நாட்டுல தமிழர்கள் அகதிகள். எந்த தமிழர்கள்? ஈழத்தமிழர்கள். இப்படி நாங்க பல விஷயங்களை சொல்லலாம். நாங்க ஆளாம போனதுனால இந்த ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. வந்தவர்கள் போனவர்கள் எல்லாம் நாட்டை ஆண்டார்கள். திராவிடம் என்கிற போர்வைக்குள் ஒளிந்து கொண்டு இந்த நாட்டை சீரழித்தார்கள். இன்னைக்கு கேக்குறீங்க, நாங்கெல்லாம் ஒற்றுமையா வாழணும்னு நினைக்கிறோம், அதை உங்களால கொடுக்க முடியுமான்னு கேக்குறீங்க. நான் கேட்கட்டுமா திரும்ப? நாங்க கனிம வள கொள்ளையை தடுக்கணும்னு நினைக்கிறோம். இந்த நாட்டுல இருந்து ஒரு புடி மண்ணு கூட பக்கத்து மாநிலத்துக்கோ பக்கத்து நாட்டுக்கோ ஏற்றுமதி ஆகக்கூடாது, அதை உங்களால கொடுக்க முடியுமா? தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மது இருக்கக்கூடாது. மதுக்கடைகளை எல்லாத்தையும் மூடிட்டு கள்ளுக்கடையை திறக்கணும்னு சொல்றோம், அதை உங்களால கொடுக்க முடியுமா? உடனே கல்லும் மது தானே, அது மட்டும் நான் புனித தீர்த்தமா அப்படின்னு கேட்டுட்டு வந்தீங்கன்னா தேஞ்ச செருப்பு இருக்குல்ல, அதை எடுத்து நான் அடிக்க மாட்டேன். ஏன்னா வன்முறையை நான் ஒருபோதும் விரும்புறது கிடையாது. ஒத்த மரத்து கல்லை ஊத்து புள்ள உடம்ப தேத்து அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஒரு மரத்து கல்லை நாற்பத்தெட்டு நாள் குடிச்சு வந்தா உடலில் உள்ள தீராத நோயும் தீர்ந்து போகும். இது சயின்டிபிக்கலி ட்ரூ. கல்லு குடிச்சு செத்தவனும் இல்லை, சொத்தா மட்டையை வித்தவனும் இல்லை. கல் வந்து அடிக்ஷன் கிடையாது. மாற்றாக அதை கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்றோம். அதை உங்களால கொண்டுட்டு வர முடியுமா? பாலியல் வன்புணர்ச்சி, ஈசிஆர் ரோட்ல கார்ல போன பெண்களை துரத்திட்டே ஓடுறான் ஒரு கூட்டம். நள்ளிரவில் ஒரு பெண் தனியாக நடந்து சென்று விட்டு திரும்ப வீடு திரும்பிட்டா அதுதான் உண்மையான சுதந்திர நாடுன்னு அப்படிதான் இருக்கணும்னு கனவு கண்டதா காந்தி சொன்னாரு. ஆனா எங்க தேசிய தலைவர் கனவு காணல. அவரு தமிழீழத்துல தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து அவர் கையில கட்டுப்பாட்டுல நாடு தமிழீழம் இருக்கும்போது நள்ளிரவில் ஒரு பெண் தனியாக சென்று விட்டு துணிச்சலுடன் வீடு திரும்புவாள். எந்த ஒரு பெண்ணுக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது. ஏன்னா அவர்களை கட்டுப்படுத்தி வைத்திருந்த தலைவன் தமிழ் தேசிய தலைவன், தமிழ் இனத்தினுடைய தலைவனாக இருந்தார். இன்னைக்கு திமுக கொடி போட்ட திராவிட கூட்டம் பெண்களை துரத்துறான், என்ன உற்றுடா உற்றுடான்னு கதறான். யார் அந்த சாருங்கிறது போய் இப்ப யார் அந்த காரு அப்படின்னு இப்ப கேட்கக்கூடிய ஒரு சூழல் இந்த மண்ணுல உருவாயிருக்கு. பெரியார் நீங்க வந்து என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, திருமணம் கடந்த உறவு அப்படிலாம் சொல்றாங்க. தான் தோன்றித்தனமாக தற்குறித்தனமான க பதிவுகளை தொடர்ச்சியா போட்டுட்டு வராங்க. கமெண்ட்ல கருத்துக்கள் மூலமா நம்ம வந்து முழுமையா சொல்லி முடிக்க முடியாது. இவங்க என்னமோ நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய புகைப்படம் ஏதோ பத்திரிகையிலலாம் வந்திருக்கு. யூடியூபை கலக்கும் லவுட் ஸ்பீக்கர்னு போட்டிருக்காங்க. அதுல உண்மையாவே கேட்கிறேன், யூடியூபை நீங்க மட்டும்தான் கலக்குறீங்களா? வேற யாருமே கலக்கல. பல லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சு நல்ல நல்ல வீடியோ போடக்கூடிய நபர்களும் இருக்காங்க. ஆனா அவங்களாம் இந்த மாதிரி போட்டோ போட்டு பத்திரிகையில வரல, நீங்க மட்டும் வரீங்கன்னா அது காரணம் என்ன? சிங் சங் சிங் சங். அதனாலதான் உடனே நம்ம பேசுற கருத்தெல்லாம் சரி, நம்மளை பார்த்து இந்த அளவுக்கு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பெருமை அடையறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்புறம் தமிழ் தேசியவாதிகள் மீது இன்னொரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்னை பார்த்து தெலுங்கர்னு சொல்லிட்டாங்க, கொல்ட்டின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தெலுங்கரும் இல்லை, கொல்ட்டியும் இல்லை, ஆனால் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா உங்க இனப்பாசத்தை காட்டுறதுக்காக தான் ஈவே ராமசாமி நாயக்கருக்கு இந்த அளவுக்கு முட்டு கொடுக்குறீங்க. திராவிடத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டாதான் நம்ம இங்க வாழ முடியும். ஏன் இல்லைன்னா இவ்வளவு பதற்றம்? தமிழ் தேசியம் ஒற்றுமையாகி மக்கள் எல்லாரும் சாதி மத உணர்வை கடந்து தமிழர்களா ஒன்றிணைறாங்க. அது என்ன உங்களுக்கு இவ்வளவு பதற்றம்? தமிழர்களா ஒன்றிணையக்கூடாது. சாதி ரீதியான பிரிவினை மட்டும்தான் இருந்தது, இப்ப இன ரீதியான பிரிவினை வந்துகிட்டு இருக்கு. நாங்க எங்க அடிச்சோம்? நாங்க யாரை போய் இங்க வாழாதீங்க போங்கன்னு சொன்னோம்? எங்களைத்தான் ஆந்திரா காட்டுக்குள்ள சுட்டு போட்டான். தொண்ணூத்தொன்னு காவிரி பிரச்சனையில அடிச்சு ஆயிரக்கணக்கான மக்களை விரட்டினா, ஈழத்துல கொன்னா, இப்ப கூட மீனவர்களை கைது பண்றான். உலகம் முழுக்க அடி வாங்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்லாம போயிட்டோம். ஏன் இங்க திராவிடம் ஆண்டுகிட்டு இருக்கு. அதை அகற்றிட்டு தமிழ் தேசியம் இந்த மண்ணுல மலரணுங்கிறதுக்காக தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் மொழிய. யாரையும் தெலுங்குன்னு சொல்லணும், யாரையும் கொல்ட்டின்னு சொல்லணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது. ஈவே ராமசாமி நாயக்கரை பத்தி தப்பா பேசினா கோவைக்கூர் ராமகிருஷ்ணன் நாயுடுவுக்கு அழுக வருது, நீங்க கதறீங்க. அப்ப எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த தமிழ் சமூகத்தை ஏமாத்தி இத்தனை நாளா கஞ்சி குடிச்சிட்டோம், இனிமே ஏமாத்த முடியல, விழிப்புணர்வு அடைஞ்சுக்கிட்டு வருது. அதானே உங்க பதற்றம், அதுதானே உங்க பதற்றம். இந்த பெரியார் என்கிற சித்தாந்தத்தை இந்த மண்ணில இருந்து நொறுக்கி தூர தூக்கி போட்டுட்டு தான் நாங்க ஓய்வோம். அண்ணன் seeman அவர்கள் முப்பாட்டன் முருகனை கையில் எடுத்தார், வேலை கையில் எடுத்தார். அன்னைக்கு வந்து ஆர் எஸ் எஸ் இயக்குது, பிஜேபியோட பி டீம்னு சொல்லி விமர்சிச்சாங்க. இன்னைக்கு எந்த கட்சி அண்ணன் சீமானை விமர்சிச்சதோ, எந்த கட்சி கடவுள் மறுப்பு பெரியாரின் கொள்கைகளை நாங்க ஏற்றுக்கிட்டோம்னு சொன்னதோ, அந்த கட்சி முப்பாட்டன் முருகனுக்கு பெருவிழா நடத்தி முடிச்சிட்டாங்க. புரியுதா? நாங்க பேசுறதுதான் அரசியல். இத்தனை ஆண்டுகளா மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தாத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், திமுக, இன்னைக்கு செலுத்துறாங்கன்னா அது காரணம் யாரு? நாங்க தான். வேற யாரு? இந்த மண்ணுல நாங்க செஞ்ச புரட்சி தான். ஜல்லிக்கட்டு பிரச்சனை, ஜல்லிக்கட்டை பத்தி எஜுகேட் பண்ணி இந்த அளவுக்கு ஒரு போராட்டம் வலிமை பெறுவதற்கு காரணமா இருந்தது அண்ணன் seeman. போராட்டம் நடத்தினதே அண்ணன் சீமான்னு நான் சொல்லல, மக்கள்கிட்ட சொன்னாரு, மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, அங்கங்க போராட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இளைஞர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து மிகப்பெரிய அளவுல போராட்டமா மாறினுச்சு. அது காரணம் யாரு? நாங்க. இனிமே வந்து எங்க மக்களை ஆந்திராவில சுட்டு போட்டதாக இருக்கட்டும், தொண்ணூத்தொன்னு காவிரி பிரச்சனையா இருக்கட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அரிட்டாப்பட்டியில இன்னைக்கு டங்ஸ்டன் ரத்தானத்துக்கு காரணமும் நாங்க தான். பரந்தூர்ல விமான நிலையம் கட்ட முடியாததுக்கு காரணமும் நாங்க தான். எட்டு வழி சாலை போட முடியாததுக்கு காரணமும் நாங்க தான். மக்களை பாதுகாத்து வச்சிருக்கிறது நாங்க தான். இந்த திருட்டு திராவிட கூட்டம் இந்த மக்களை அழிச்சுக்கிட்டு இருக்கு.
இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வந்து எத்தனை வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? இங்க அனகாபுத்தூர்ல எடுத்துக்கலாம், எண்ணூர்ல எடுத்துக்கலாம், எவ்வளவோ இருக்கு. நாங்க இல்லைன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு குரல் கொடுக்க கூட ஒரு ஆள் இல்லாம போயிடும். அத்தனை மக்களோட வயிற்றுச்சல கொட்டிக்காதீங்க. என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி நாளை யாருக்கு வேணாலும் நடக்கலாம். டிவிக்கு அக்கா இருக்காங்கல்ல, ஒருத்தவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, எங்க கொள்கை தலைவரை பத்தி நீங்க எப்படி பேசலாம்? அந்த அக்காவுக்கு கொஞ்சம் அறிவுரை சொல்லியிருப்பாங்க போல, திருமணம் கடந்த உறவு, இந்த வீரமணி சொல்லியிருக்காத பாருங்க, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, இதெல்லாம் சொன்னோன்னே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப பெரியாரை பத்தி அவங்க பேசுறதை கம்மி பண்ணிட்டாங்க. ஐயோ பெரியாரை பத்தி மட்டும் நம்ம பேசக்கூடாதுப்பா, கொள்கை தலைவராவது இதாவது. தலைவர் விஜயே வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. அண்ணன் சீமானுக்கு கண்டித்து ஒரு அறிக்கை விடல, ஒன்னும் சொல்லல. கொள்கை தலைவரை போட்டு பொல பொலன்னு பொழந்து அடிச்சு கிழிச்சு தொங்க விட்டோம், ஒண்ணுமே திறக்கல. நம்ம இனிமே பெரியாரை பத்தி பேசக்கூடாதுன்னு அந்த அக்கா ஒதுங்கிக்கிட்டாங்க. இன்னைக்கு அம்மையார் கனிமொழி அண்ணன் சீமான் கிட்ட வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டாங்க. கேட்கிற கேள்விக்கு ஏதாவது பதில் இருக்கா? அவதூறை தவிர வேற ஒன்ட்ட என்ன இருக்கு? ம் யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு இன்ஸ்டாகிராம்ல உட்காந்துக்கிட்டு இந்த யூடியூப் புட்டஸ், அதர்ம மனோஜ், கேவலம் கேவலம். அவனுக்கு போடுற வீடியோவெல்லாம் பார்த்தா மனுஷன் பார்ப்பான், குடும்பத்தோட உட்காந்து பார்க்க முடியுமா? அந்த அளவுக்கு கேவலமா போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இதான் பெரியார் கத்து கொடுத்துட்டு போன லட்சணமா? முற்றுகை போராட்டம்னு ஒண்ணு நடத்துனாங்க பாரு, அண்ணன் seeman வீட்டுக்கு வந்து உருவப்படத்தை போட்டுட்டு எரிக்கிறது, அங்க போயிட்டு போலீஸ்காரங்க எல்லாம் காசை கொடுத்து கூட்டிட்டு வந்து பிரியாணிலாம் செஞ்சு வச்சிருக்கோம் வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா எல்லாரும் கைதாகுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதெல்லாம் உங்களெல்லாம் பார்த்தா சிரிப்பு தான் வருது. அதுல ஒருத்தன் சொல்றான், அண்ணன் சீமானை அடித்து விரட்டும். எங்க இருந்து வந்த எங்க இருந்து வந்த நீங்க இங்கே வாழ்ந்த பூர்வகுடி மக்களை எங்களை அடிச்சு விரட்டுவீங்க, நாங்க பாத்துக்கிட்டு இருப்போமா? அந்த காலம் கடந்து போயிடுச்சு ராஜா. எவன் நினைச்சாலும் இனிமே எங்களை ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம்.